இந்து பண்டிகைகளின் போது கரும்புகளின் முக்கியத்துவம். இந்து பண்டிகைகள் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் உற்சாகமான கொண்டாட்டம் மற்றும் மகர சங்கராந்தி, தைப்பொங்கல் விதிவிலக்கல்ல. இது ஆன்மீகம் மற்றும் அறிவியலின் கலவையாகும். இது மகர சங்கராந்தியில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படும் ஒரு பெரிய அறுவடை திருவிழா ஆகும். அறிவியலின்படி குளிர்கால சங்கராந்தி முடிவடைகிறது. அங்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கடக ராசிக்கு அல்லது தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்திற்கு மாறுவது அறுவடை பருவத்தின் தொடக்கத்தை நினைவுபடுத்துகிறது. மகர சங்கராந்தி ஞானம், அமைதி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியின் காலகட்டத்தை அடையாளப்படுத்துகிறது. அதைத் தொடர்ந்து இருள், அறியாமை மற்றும் தீமையின் காலகட்டம் மிகுந்த துக்கத்துடன் உள்ளது. கரும்பின் முக்கியத்துவம் வாழ்க்கை என்பது நல்லது மற்றும் கெட்டது, வேதனை மற்றும் பரவசம், கசப்பு மற்றும் இனிப்பு ஆகிய இரண்டி கலவையாகும் என்ற உண்மையால் குறிக்கப்படுகிறது. இது வாழ்க்கை சமநிலைகளின் வகைப்படுத்தல் மற்றும் சிறந்த சமநிலைப்படுத்தும் செயல் ஒரு நபரை சுய உண்மையை அடையச் செய்கிறது. மகர சங்கராந்தி அல்லது பொங்கல் தமிழ்நாட்டில் எண்ணற்ற வழிகளில் கொண்டாடப்படுகிறது. ஏனெனில் சங்கராந்தி அறுவடை காலத்தை குறிக்கிறது என்பதால் பயிர்கள் மற்றும் தானியங்கள் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் குறிக்கின்றன. இந்த நாளில் கரும்பு பொதுவாக எள், எண், வெல்லம் மற்றும் நிலக்கடலை ஆகியவற்றால் செய்யப்பட்ட இனிப்புகளுடன் விநியோகிக்கப்படுகிறது. டில் உடலுக்கு ஊட்டமளிக்கும் முகவர் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தாதுக்கள் நிறைந்த வெல்லம் செரிமானத்திற்கு உதவுகிறது. கரும்பு புற்றுநோயை தடுக்கும் மற்றும் வயிறு, சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் இனப்பெருக்க உறுப்புகளை வலுப்படுத்தும் பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. நாட்டின் எந்த பகுதியிலும் அறுவடை திருநாளில் கரும்பு ஆன்மீகமாக கருதப்படுகிறது. நீங்கள் தமிழ்நாடு பொங்கல், வட மாநிலங்கள் சங்கராந்தி, பஞ்சாப் லோத்தி போன்றவற்றில் கரும்புகளை காணலாம். பருவத்தின் மிக முக்கியமான அறுவடை கரும்பு என்பது செழிப்பு மற்றும் நல்வாழ்வை குறிக்கிறது.